ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி இருபத்தி ஒன்று பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது. அவ்யக்த பாப்தாதா மதுபன். உலக மாற்றத்திற்காக அனைவரது உள் உணர்வும் ஒன்றாக இருக்க வேண்டும். இன்று பாப்தாதா நாலாபுறங்களிலும் இருக்கின்ற குழந்தைகளின் சைத்தன்ய சித்திரங்களின் மூலம், அதாவது ஒவ்வொருவரின் முகத்தின் மூலம் விசேஷ இரண்டு விஷயங்களை சோதனை செஞ்சிட்டு இருந்தாங்க. ஒவ்வொரு குழந்தையும் சென்ஸ், அதாவது அறிவு மற்றும் எசன்ஸ், அதாவது சாரம் இரண்டிலும் எவ்வளவு தூரம் நிரம்பி இருக்கிறாங்க அப்படி, அதாவது ஞானத்தில் முழுமை மற்றும் சர்வ சக்திகளில் நிறைவு எதுவரை அடைஞ்சிருக்கிறாங்க. இதுதான் ரூப் வசந்த் என்று அழைக்கப்படுது. அதாவது ஞானம் நடைமுறை அப்படின்னு அழைக்கப்படுது. ஆக ரூப் வசந்த் அப்படின்னா சென்ஸ் மற்றும் எசன்ஸ் நிறைந்தவங்க. இன்று பாப்தாதா ஆன்மீக ட்ரில் பயிற்சி செய்வித்து கொண்டிருந்தார். ஒரே வினாடியில் ஒற்றுமையாக ஒரே உள்ளுணர்வு மூலமாக அதிர்வலைகள் மூலமாக வாயு மண்டலத்தை மாற்றம் செய்ய முடியும். நம்பர் பிரகாரம் ஒவ்வொருவரும் தத்தம் புருஷார்த்தத்தினுடைய பிரகாரம் மகாரதி நமது அதிர்வலைகள் மூலம் சூழ்நிலையை மாற்றம் செய்து கொண்டிருந்தாங்க. ஆனால் உலக மாற்றத்தில் சம்பூர்ண காரியத்தின் முடிவில் ஒற்றுமையான ஒரே எண்ணம் மற்றும் அதிர்வலைகள் தேவை. ஒரு சில மகான் ஆத்மாக்கள் மற்றும் தீவிர புருஷார்த்தி மகாரதி குழந்தைகளின் விருத்தி வைப்ரேஷன்ஸ் மூலம் ஆங்காங்கு வெற்றி ஏற்பட்டு கொண்டுதான் இருக்குது. தற்பொழுது கடைசியில் அனைத்து பிராமண ஆத்மாக்களின் ஒரே தீவிர எண்ணத்தின் விருத்தி விரல் வேணும், ஒரே சங்கல்பத்தினுடைய விரல் வேணுங்கிறாங்க பாப்தாதா. அப்போதான் எல்லையற்ற மாற்றம் ஏற்படும். தற்கால சமயத்தில் இந்த உலக விஷயத்தின் விசேஷ பயிற்சி வேணும். ஏதேனும் நறுமணம் மிக்க பொருள் வினாடியில் தனது மனத்தை பரப்பிடுது. எப்படி ரோஜாவினுடைய எசன்ஸை தெளிக்கும் பொழுது வினாடியில் அந்த இடம் முழுவதும் ரோஜாவினுடைய நறுமணம் பரவிடுது. ரோஜாவினுடைய நறுமணம் மிக நன்றாக வருது என்று அனைவருக்கும் அனுபவமாகுது. இந்த மனம் எங்கிருந்து வருது என விரும்பாவிட்டாலும் அனைவரது சக்திகளின் எசன்ஸ் செல்லுது. அதே மாதிரி விதவிதமான சக்திகளின் எசன்ஸ், அமைதி, ஆனந்தம், அன்பு போன்றவைகளை அனைவரும் கூட்டாக ஒரே வினாடியில் பரப்புங்க. அதனுடைய ஈர்ப்பு நாலாபுறமும் உள்ள ஆத்மாக்களை அடைந்து இந்த அமைதியினுடைய நறுமணம் அதிர்வலைகள் எங்கிருந்து வருது என அவங்க அனுபவம் செய்யணும். அசாந்தியாக இருப்பவங்களுக்கு சாந்தி கிடைத்து விட்டது அப்படின்னா, தாகம் உள்ளவருக்கு தண்ணி கிடைச்சிட்டா அவங்களுடைய கண் திறந்துடுது, மயக்கத்திலிருந்து தெளிவடைஞ்சிட்றாங்க. இந்த அமைதி ஆனந்தத்தினுடைய எசன்ஸின் அதிர்வலைகளிலிருந்து குருடர்களின் குருடான குழந்தைகளின் மூன்றாவது கண்ணும் திறந்து, இவங்க யாருடைய குழந்தைகள், யார் இந்த பரம பூஜ்ய ஆத்மாக்கள் என்னும் தெளிவிற்கு வந்துவிடட்டும். அந்த மாதிரி ஆன்மீக ட்ரில் பயிற்சி செய்ய முடியுமா அப்படின்னு பாப்தாதா கேட்குறாங்க. துவாபர யுகத்தின் ரஜோகுண ரிஷி முனிகள் கூட தமது தத்துவ யோகத்தின் சக்தியின் மூலம் தனது அக்கம் பக்கத்துக்கு சக்தியின் அதிர்வலைகளை பரப்ப முடியும். அவங்களும் உங்களது படைப்பு தான். நீங்கள் அனைவரும் மாஸ்டர் படைப்பவர்கள். அவங்க எல்லைக்குட்பட்ட காடுகளை அமைதிப்படுத்துகிறாங்க. நீங்கள் ராஜ யோகிகள் எல்லையற்ற இந்த உலக காட்டில் சாந்தி, சக்தி, ஆனந்தத்தின் அதிர்வலைகளை பரப்ப முடியாதான் பாப்தாதா கேட்குறாங்க. இந்த பயிற்சியினுடைய திட சங்கல்பத்தை நிரந்தர சங்கல்பமாக்குங்க. ஒவ்வொரு மாதமும் மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமை அகில உலக தியான பயிற்சியை ஆரம்பிச்சிருக்கீங்க. ஆனால் இந்த பயிற்சியை அதிகப்படுத்துங்க. ரூப் பசந்தின், அதாவது அறிந்த ஞானத்தை பிறருக்கு பொழிவது, விரிவான சேவையை மேலா மாநாடு மற்றும் பயிற்சி முகாம்கள் மூலம் செய்கிறீங்க. ஒரே சமயத்தில் கூட்டாக இருந்து செய்தியை கொடுக்குறீங்க. செய்தித்தாட்கள், டிவி, வானொலி மூலம் ஒரே நேரத்தில் அநேகருக்கு செய்தியை தரீங்க. அதே மாதிரி நினைவு பலத்தின் மூலம், சிரேஷ்ட சங்கல்பத்தின் மூலம் இந்த மாதிரி விரிவான எல்லையற்ற சேவை செய்யுங்கிறாங்க பாப்தாதா. இதற்கும் புதிது புதிதாக கண்டுபிடிங்க. எப்போ ரூபசந்த், அதாவது தாரணை சேவை இரண்டிற்கும் சமநிலை ஏற்பட்டுடுமோ அப்போ கடைசி நேர முடிவு ஏற்பட்டுடும். இதற்காக கூட்டாக செய்ய வேண்டிய முயற்சி என்ன தெரியுமான்னு பாபா கேட்குறாங்க. அந்த புருஷார்த்தத்தினுடைய வர்ணனை மற்றும் உருவம் இதுவரை பக்தியில் நடைபெற்று வருது. என்னது புருஷார்த்தத்தினுடைய உருவம் மற்றும் மகிமை எது? முடிவினுடைய சித்திரமாக என்ன காண்பிக்கப்பட்டிருக்குது? ஸ்தாபனனுடைய வர்ணனை சித்திரமும் அதுதான், இறுதியினுடைய சித்திரமும் அதுதான். பிரம்மா பிராமணர்களோடு என்ன செய்தார்? யஜ்யத்தை ஸ்தாபித்தார். அப்படின்னா ஸ்தாபனையினுடைய சித்திரத்தையும் படைத்தார் அல்லவா? இறுதி முடிவிலும் யஜ்யத்தில் அனைத்து பிராமணர்கள் கூட்டாக சுவாகா செய்யணும். அப்பொழுது யஜ்யம் முடிவடையும். அதாவது உலக மாற்றத்தினுடைய காரியம் முடிவடையும். ஆக புருஷார்த்தம் எதுவாக இருந்தது? ஸ்வாகா.
எப்பொழுது ஆகுமோ அப்போ ஐயோ ஐயோ என்பதற்கு பதிலாக ஆஹா ஆஹா என்பதாக ஆகிடும். மாற்றம் ஏற்பட்டு விடுச்சு இல்லையா? அந்த வார்த்தையை கூறும்பொழுதே அவ்வளோ மகிழ்ச்சி ஏற்படுது. அனைத்து விஷயங்களிலும் சுவாகா செய்து விட்டோமா? உங்களை நீங்களே கேளுங்க, அவ்வாறு சுவாகா வருகிறதா அப்படின்னு. எப்பொழுது கூட்டாக பழைய சமஸ்காரங்கள், சுபாவம் மற்றும் பழைய நடத்தை போன்ற எள் நவதானியங்களை உளப்பூர்வமாக எப்பொழுது சுவாகா செய்வோமோ அப்போ யஜ்யத்தினுடைய முடிவு ஏற்படும். பொதுவாக எள் தானியங்கள், நவதானியங்கள் போன்றவைகளை யஜ்யத்தில் போடுறாங்க இல்லையா? எப்போ யஜ்யத்தை முடிக்கிறாங்களோ அப்போ அனைவரும் ஒன்றாக சுவாகா செய்திடுறாங்க. அப்போதான் யஜ்யம் வெற்றி பெறுது. ஒரே ஒரு ஆகுதி போடவில்லை என்றாலும் நல்லதாக எடுத்துக்கொள்வது கிடையாது. ஆக என்ன புருஷார்த்தம்? கூட்டாக சுவாகா செய்க. இப்போது என்ன செய்கிறீங்க? யாரேனும் முடியுங்க, சுவாகா செய்யுங்க அப்படின்னு சொன்னாலும் கூட என்ன செய்கிறாங்க? சுவாகா செய்வதற்கு பதிலாக உரையாடல்கள் தான் நடக்குது, விவாதங்கள் தொடருது. அவை மிக நன்றாகவும் இருக்குது. ஏன் எப்படி அப்படிங்கிற விஷயங்கள் பற்றியே அந்த விவாதங்கள், இந்த மாதிரி தாக்கங்கள் நிறைய நடைபெறுகிறது அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. பாப்தாதா கிட்ட வதனத்தில் ரேடியோவில் அதிகம் வருது. சில சமயம் ஒரு ஸ்டேஷன்லேருந்து வருது. அந்த சமயத்தினுடைய படம் நடவடிக்கை எப்படி இருக்கும்? எப்படி உங்கள் உலகத்தில் மிக்கி மவுஸ் விளையாட்டு வருதோ அந்த மாதிரி அவங்களுடைய கண்கள் விரிந்து பெரிதாகுது. சில சமயம் வாய் இழுத்துக்கிட்டு பெரிதாகிடுது. சில சமயம் மிக வேகமாக டப் டப் அப்படின்னு ஏணியில் கீழே இறங்கி வரும். சில சமயம் மாயாவினுடைய சூறாவளியில் பறந்து போயிடுறாங்க. சரிசம நிலையில் வைக்க முடியல. இப்போதான் சிரித்த மாதிரி இருக்கும், உடனே சிரிப்பாங்க, உடனே அழுவாங்க. இப்படி பாப்தாதாவும் கூட அநேக விளையாட்டுகளை உங்ககிட்ட பார்த்துட்ருக்கிறாங்க. எப்படி கேட்கும்போது சிரிப்பு வருது, செய்யும்போது தன் மீது சிரிப்பு வந்துடுது என்றால் முடிவுக்கு வந்துவிடும். ஆகா சுவாகா செய்வதில்லை அப்படிங்கிறாங்க பாபா. ஒருவேளை எவரது பழைய சமஸ்காரமோ நீங்காது தங்கி விட்டது அப்படின்னா, அவங்க தான் சுயமாக சுவாகா செய்ய முடியவில்லை அப்படின்னா கூட்டாக எல்லோரும் உதவுங்க. எப்படி செய்யக்கூடியவர் செஞ்சிட்ருக்கிறார் அல்லது கூறிக்கொண்டிருக்கிறார் அப்படின்னா கேட்கக்கூடியவங்க பார்க்கக்கூடியவங்க பார்க்காமல் கேட்கக்கூடாது என்று இருந்து விட்டால், அதாவது பொருட்படுத்தாது இருந்துட்டா அவங்க செய்வதும் நின்று போயிடும். பாடல் பாடக்கூடியவங்க பாடுறாங்க, நடனம் ஆடக்கூடியவங்க ஆடுறாங்க, பார்ப்போர் கேட்போர் யாரும் இல்லை அப்படின்னா தானாகவே நிகழ்ச்சி நின்று விடும் இல்லையா? அந்த மாதிரி உதவி செய்யுங்க. இது இதுவே ஸ்வாகா அப்படின்னு சொல்லப்படுதுன்னு சொல்கிறாங்க பாபா. இந்த மாதிரி சகயோகிகள் ஆகும்பொழுதே குழுவாக இருந்து உலக மாற்றத்தை கொண்டு வர முடியும். சென்ஸ் அதாவது புத்தி கூடவே எசன்ஸும் தேவை. ஆனால் தொடர்பில் வரும்பொழுது, அன்றாட காரியங்களில் வரும்பொழுது, கர்ம பந்தன இல்லறத்தில் அல்லது சுத்தமான இல்லறத்தில் வரீங்க அப்படின்னா சென்ஸினுடைய அளவு அதிகம் ஏற்படுது, எசன்ஸு குறைவு. சென்ஸ் என்றால் ஞான கருத்துகள், அதாவது அறிவு. எசன்ஸ் என்றால் சக்திகளினுடைய நிலை. சென்ஸ் சொரூபம் புத்தி, அதாவது அறிவு மட்டும் இருக்கிறதுனால ஞானத்தை விவாதத்தில் கொண்டு வந்துடுறீங்க. இது இப்படித்தான் நடக்கும், இது இவ்வாறு நடக்க வேண்டியதுதான். எசன்ஸ் மூலம் சக்திகளின் ஆதாரத்தில் ஞானத்தினுடைய விஸ்தாரத்தை நடைமுறை வாழ்க்கையில் சாரத்தில் கொண்டு வரீங்க. ஆகையினால விஸ்தாரம் மற்றும் விவாதம் நின்று போயிடுது. குறுகிய நேரத்தில் ஆகாவில் ஸ்வாகா செஞ்சிடுங்க. பிறகு ஆகா எனது பாபா இதுலேயே மூழ்கி போய் விடுவீங்க. ஆக சென்ஸ் மற்றும் எசன்ஸ் இரண்டையும் சமநிலையில் வச்சிங்க அப்படின்னா ஒவ்வொரு வினாடியும் ஸ்வாகா ஆ ஆகிக்கிட்டே இருப்பீங்க. சங்கல்பம் கூட சேவையின் பொருட்டு ஸ்வாகா, பேச்சு கூட விஸ்வ கல்யாண் பொருட்டு ஸ்வாகா, ஒவ்வொரு செயலும் கூட உலக மாற்றத்தின் பொருட்டு ஸ்வாகா. ஆக நான் எனது என்னும் தன் உணர்வு, அதாவது பழைய உணர்வு ஸ்வாகா ஆயிடும். மற்றபடி பாபா சேவை இரண்டு மட்டுமே நிலைத்திருக்கும். ஆக என்ன முயற்சி செய்யணும்னு புரிந்ததா அப்படின்னு பாப்தாதா கேட்கிறார். தனது தேகத்தின் நினைவு கூட ஸ்வாகா. அப்பொழுதே ஒரே வினாடியில் அதிர்வலைகள் மூலம் வாயு மண்டலத்தை மாற்ற முடியும். புரிந்ததா அப்படின்னு பாபா கேட்கிறாங்க. இப்படிப்பட்ட சதா சக்தி வாய்ந்த, சதா அனைவரையும் மாற்றுவதில் சகயோகி, சென்ஸ் மற்றும் எசன்ஸை சமநிலையில் வைக்கக்கூடிய, உலக மாற்றத்தின் ஒரே ஆர்வத்தில் இருக்கக்கூடிய பாபா மற்றும் சேவை, வேறு எந்த விஷயமும் இல்லை. இந்த மாதிரி ஸ்திதியில் செல்லக்கூடிய அப்படிப்பட்ட பாப் சமமான மகான் ஆத்மாக்களுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்கிறாங்க. நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். அடுத்து ஹூப்ளி பார்ட்டியோடு அவ்யக்த பாப்தாதாவினுடைய சந்திப்பு. சதா பாபா மற்றும் சேவையில் மூழ்கி கிடைக்கிறீங்களா அப்படின்னு பாபா கேட்குறாங்க.
யார் சதா பாபா மற்றும் சேவையில் இருப்பாங்களோ அவங்களுடைய அடையாளம் என்னவாக இருக்கும்? சதா தடைகளை வென்றோர். எவ்வித தடையும் அவங்களது ஈடுபாட்டை குறைக்க முடியாது. எந்த ஒரு புயலும் அந்த ஒளிர்விடும் ஜோதியை அணைக்க முடியாது. அந்த மாதிரி விழிப்பான ஜோதியா அகண்ட ஜோதி. பக்தியில கூட உங்கள் சிலைகளுக்கு முன்னால் அகண்ட ஜோதி ஏத்துறாங்க. ஏன் ஏத்துறாங்க? சைத்தன்யமாக அகண்ட ஜோதி சொரூபமாக இருந்திருக்கீங்க. ஆகையினால அகண்ட ஜோதி நினைவார்த்தம் இருக்குது. ஜோதிக்கு முன்னால் ஏதேனும் திரைமறைப்பு வருவதில்லையே, புயல் அசைப்பதில்லையே. தனது ஜோதி சொரூபம் பாபாவும் ஜோதி, மேலும் வீடும் ஜோதி தத்துவம். ஆக வெறும் ஜோதி என்னும் வார்த்தையாவது நினைவில் வச்சிங்க அப்படின்னா முழு ஞானமும் வந்துடுது. இந்த ஜோதி என்னும் வார்த்தையின் பரிசை எடுத்து செல்லணும் அப்படின்னா எளிதில் விக்ன விநாசக்காகிடுவீங்க. நல்லது. ஹூப்ளி வாசிகள் தங்களது வீடுகளில் சிவாலயங்களை ஏற்படுத்தியிருக்கிறாங்க. முதல்ல சிவ பூஜாரியாக இருந்திருக்கீங்க, தற்பொழுது சிவ வம்சத்தினராக ஆகிட்டீங்க, அதிகார உரிமையுடையவர் ஆகிட்டீங்க. தற்பொழுது கேட்டு வாங்குவதற்கென எந்த பொருளும் இல்லை. அனைத்து கஜானாக்களும் தானாகவே கிடைச்சிருச்சு இல்லையா? தற்பொழுது அதிகார உரிமை உள்ளவராகி அநேகரை அவ்வாறு அதிகாரிகள் ஆக்கக்கூடியவங்க, கேட்டு வாங்குவோர் அல்ல. என்ன செய்வது, எப்படி செய்வது, இந்த கட்டுப்பாடெல்லாம் இனி கிடையாதுங்கிறாங்க பாபா. நல்லது. தாய்மார்களோடு அவ்யக்த பாப்தாதாவினுடைய சந்திப்பு. அனைத்து சக்திகளின், அதாவது தாய்மார்கள் கையில் பாபாவை வெளிப்படுத்தும் கொடி இருக்குது இல்லையா? சக்திகளுக்கு பிற ஆயுதங்கள் கொடுத்திருக்கிறாங்க. தற்பொழுது சக்திகள் பாபாவை வெளிப்படுத்தும் கொடியை ஏற்றணும். ஒவ்வொரு சக்தியின் மூலம் பாபா வெளிப்படணும். அப்போதுதான் வாழ்க எனும் வாழ்த்தொலி எழும்பும். சக்திகளின் மூலம் பாபாவினுடைய வெளிப்பாடு நிகழ்ந்திருக்குது. ஆகவேதான் சிவசக்திகள் ஒன்றாக சேர்த்து காண்பிக்கப்பட்டிருக்கிறார். சிவனை பூஜிக்கிறவங்க நிச்சயமாக சக்திகளையும் பூஜிப்பாங்க. பாபா சக்திகளினுடைய சம்பந்தம் மிக ஆழமானது. எனவேதான் பூஜை சேர்ந்தே நடக்குது. சக்திகள் பாபாவை வெளிப்படுத்தும் கொடியை ஏற்றியிருக்கிறாங்க. எனவேதான் பூஜை நடக்குது. கொடியேற்றுவது அப்படின்னா பேரொளி எழணும். கொடி ஏற்றுவது அப்படின்னா பேர் ஒளி எழணும். வெளிப்படுத்தும் கொடியேற்றுவது அப்படின்னா அனைவருக்கும் ஒலி கேட்கணும். பாப்தாதாவுக்கு சக்தி சேனை மீது மிகவும் பெருமை. அவர்களை யாரும் முன் வைக்கலை. அப்படிப்பட்டவங்க இன்று முன்னேறி உலகையே மாற்றணும். அவர்களை உலகினர் நம்பிக்கையற்று விட்டுவிட்டாங்க. பாபா அவங்களை நம்பிக்கை உள்ளவர்களாக ஆக்கியிருக்கிறார். முதல்ல சக்தி, பின்னர் சிவா. தன்னை பின்னால் வைத்தார். அப்படிப்பட்ட சிவ தந்தையை ஒருபொழுதும் மறக்கக்கூடாதுன்னு பாபா சொல்றாங்க. சதா தன்னை இணைந்த ரூபமாகவே பாருங்கள், மேலும் இணைந்த ரூபமாகவே நடங்கங்கிறாங்க பாபா. தாய்மார்களை பார்த்து மிகுந்த குஷி ஏற்படுது.
தாய்மார்கள் விழுந்தால் கீழே பாதங்கள் வரை ஏற்றம் கொண்டால் ஒரேடியாக தலை கிரீடம். மிகவும் வீழ்ந்தவர்கள் மிகவும் உயரே பறந்தால் குஷி ஏற்படும் இல்லையா? தாய்மார்களுக்கு குஷியினுடைய ஊஞ்சல் சதா அந்த ஊஞ்சலிலேயே ஆடிக்கொண்டிருங்க. தாய்மார்களுக்கு பாபாவின் மூலம் விசேஷமாக முன்னேறி செல்வதற்கான லிஃப்ட் கிடைச்சிருக்கு. மிக குறைவான புருஷார்த்தம் உங்களுக்கு. ஆயிரம் மடங்கு உதவி பாபானுடையது. ஒரு அடி உங்களுடையது, ஆயிரம் அடி பாபானுடையது. தாய்மார்களுக்கு சதா விசேஷ குஷி இருக்கணும். எப்படி இருந்து எப்படி ஆகிட்டோம் என்கிற குஷி. நம்பிக்கையற்ற நிலையிலிருந்து நம்பிக்கையுள்ள வாழ்க்கையாக மாறிடுச்சு. கடந்த கால வாழ்க்கையில் எப்படி இருந்தோம், தற்பொழுது எப்படி ஆகிட்டோம். உலகமோ அலைந்து திரியுது. நீங்கள் சேர வேண்டிய இடத்தை அடைஞ்சிட்டீங்க. ஆகினால குஷி ஏற்படும் இல்லையா? சக்திகள் தமது சக்தியின் உருவில் வந்துட்டாங்க அப்படின்னா அனைவரும் அதிர்வலைகள் பரவி கொண்டிருக்கும் இல்லறத்தில் இருந்தாலும் ட்ரஸ்டியாக வாழ்வோம். ஆக பற்றற்று இருப்போம். தமது மற்றும் பிறரது வாழ்க்கையை வெற்றியடைய நிமித்த காரணமாக ஆவோம். நாம் கல்ப முன்னரான கோபிகள் அப்படிங்கிற இதே போதையில் இருங்க. பாபா கிடைச்சார், அனைத்தும் கிடைச்சிருச்சு. கிடைக்காத பொருள் ஏதும் கிடையாது. பாபாவோடு சதா குஷியில நடனமாடி கொண்டிருங்க. துக்கத்தினுடைய பெயர் அடையாளமே கிடையாதுங்கிறாங்க பாபா. சக்திகளுடைய முக்கிய குணம் பயமின்மை. மாயாவிடமும் பயப்படுறதில்லை. அப்படி பயமிட்டு இருக்கணும். மாயா புலியின் உருவில் வந்தாலும், அதாவது பயங்கர உருவில் வந்தாலும் சக்திகள் அப்புலியின் மீது சவாரி செய்யக்கூடியவங்க. அவ்வளவு பயமற்றவங்க. யார் பயமற்ற நிலையில் இருக்கிறாங்களோ சதா சஸ்திரதாரி உலகம் உங்களை இதே ரூபத்தில் நமஸ்காரம் செய்ய வரும். தாய்மார்கள் பாபாவிடம் மட்டும் அனைத்து சம்பந்தங்களையும் ஏற்படுத்தி கொண்டால் முன் நம்பரில் வர முடியும். தாய்மார்கள் நஷ்ட மோகாவில், அதாவது பற்றற்ற நிலையில் பாஸ் ஆயிட்டாங்க அப்படின்னா நன்கு முன்னேறி செல்ல முடியும். தாய்மார்களுக்கு இந்த பாடம் முக்கியமானதுங்கிறாங்க பாபா. பாப்தாதா தாய்மார்களுக்கு கூடுதலாக ஊக்கம் தர்றாங்க. ஏன்னா மிகவும் கஷ்டப்பட்டு இருக்காங்க என்பதை அறிவாங்க. மிகுந்த துன்பத்தை அடைஞ்சிருக்கிறாங்க. தற்பொழுது பாபா தாய்மார்களினுடைய காலை அழிச்சு அழுத்தி விடுறாங்க. அதாவது சகயோகம் உதவி அளிக்கிறாங்க. பாபாவுக்கு மிகுந்த இரக்கம் ஏற்படுது. வாழ்க்கை முழுவதும் இழந்துட்டீங்க, தற்போது குறைந்த சமயத்தில் பாஸ் ஆகிடுங்க அப்படிங்கிறாங்க பாபா.
நல்லது. அடுத்தது குமாரிகளோட அவ்யக்த பாப்தாதாவினுடைய சந்திப்பு. குமாரிகள் பாபாவினுடைய சேவைக்கான கைகள் அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. அனைவரும் பிரம்ம பாபாவினுடைய புஜங்களா? அனைவரும் தயாரா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. வேலையை தலையில் சுமக்கும் கூடைக்காரிகளா அல்லது கிரீடதாரிகளான்னு கேட்குறாங்க. ஒன்று கூடை இருக்கும் அல்லது கிரீடம் இருக்கும். இரண்டையும் ஒன்றாக எப்படி வைக்க முடியும்? அனைவரும் உதவியாளர்கள் தானே. எப்பொழுது கூறுவோமோ அப்பொழுது தயார். டைரக்ஷன் பிரகாரம் செல்பவர்கள் தானேன்னு பாபா சொல்கிறாங்க. வேகமாக செல்ல ஆரம்பிச்சிங்க அப்படின்னா லட்சியத்தை அடைஞ்சிருவீங்க. குமாரிகளும் எப்பொழுதும் திருப்தியானவங்க. குமாரிகளுக்கு மாயை வருதா? குமாரிகளுக்கு வேறு எந்த வாளும் இல்லாத பொழுது மாயாவினுடைய வாள் எங்கிருந்து வந்தது? எப்படி பிறவற்றிலிருந்து பந்தனமற்ற நிலையோ அதே மாதிரி மாயாவிடமும் பந்தனமற்ற நிலை. குமாரிகள் அப்படின்னா பந்தனமற்றவங்க, எவ்வித வாளும் இல்லை. குமாரிகள் எப்பொழுதுமே டபுள் லைட்டு. கர்ம பந்தனங்களினுடைய பாரமும் கிடையாது, ஆத்மான் மீது பழைய சமஸ்காரத்தின் பந்தனமும் கிடையாது. அனைத்து பாரத்தில் இருந்தும் விடுபட்டு லைட்டாக இருப்போங்க. அப்படித்தானே அப்படின்னு பாபா கேட்குறாங்க. குமாரிகள் அப்படின்னா அனைத்து ரீதியிலும் சுதந்திரமானவங்க. வெறும் சம்பந்த ரீதியாக மட்டுமல்ல, உடலால் மட்டுமல்ல, மன ரீதியாகவும் சுதந்திரமானவங்க. அந்த மாதிரி லேசானவங்களா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. எவ்வளவு நினைவில் வேகத்தை அதிகரித்து கொண்டு செல்வீங்களோ அவ்வளோ லேசாக இருப்பீங்க. ஆகையினால டபுள் லைட் ஆவதற்கான சாதனம். ஆக சதா தன்னை லேசாக வச்சிருங்க. எந்த மாதிரி விஷயங்கள் வந்தாலும் don't care, பொருட்படுத்தாதீங்க, தாண்டி குதிச்சிருங்க. விஷயங்கள் கீழே தங்கிடும். லேசாக இருக்கிறவங்க மிக பெரியதாக தாண்டி குதிச்சு செல்ல முடியுங்கிறாங்க பாபா. வரதானம், வீணானதை கூட சுப பாவனை மற்றும் சிரேஷ்ட பாவனை மூலம் மாற்றக்கூடிய உண்மையான மர்ஜீவா ஆகுக. அதாவது வாழ்ந்து கொண்டே இறந்தவராக ஆகுக. உண்மையாக மர்ஜீவாவாக ஆகணும், அதாவது வாழ்ந்து கொண்டே இறந்தவர்களாக ஆகணும் அப்படின்னா பாப்தாதா சொல்கிறாங்க, வீணானதை கூட சுப பாவனை மற்றும் சிரேஷ்ட பாவனை மூலமாக மாற்றணும். பாப்தாதாவினுடைய ஸ்ரீமத், குழந்தைகளை வீணான விஷயங்களை கேட்காதீங்க, பிறருக்கு சொல்லாதீங்க, மேலும் எண்ணாதீங்க. சதா சுப பாவனையோடு சிந்திங்க, சுபமான பேச்சுகளையே பேசுங்க, வீணானவைகளை கூட சுப பாவனையோடு கேளுங்க. சுப சிந்தனையாளராகி பேச்சின் தன்மையை மாற்றுங்க. சதா பாவ், அதாவது நோக்கம் மற்றும் பாவனையை சிரேஷ்டமாக்குங்க.
தன்னை மாற்றுங்க, பிறரை மாற்ற சிந்திக்காதீங்க. சுய மாற்றமே பிறரின் மாற்றம். இதில் முதலில் நான் இவ்வாறு மறுபிறவி எடுப்பதில் தான் ஆனந்தம். இதுவே மகாபலி அப்படின்னு சொல்லப்படுது. இதில் குஷியாகி மாய்ந்து போங்க. இவ்வாறு இறப்பதே வாழ்வு அப்படிங்கிறாங்க பாபா. இதுவே உண்மையான உயிர் பிச்சைங்கிறாங்க. ஸ்லோகன்: சங்கல்பங்களின் ஒருமுகத்தன்மையே சிரேஷ்ட மாற்றத்தில் அதிவேகத்தை கொண்டு வருது. சங்கல்பங்களினுடைய ஒருமுகத்தன்மை சிரேஷ்ட மாற்றத்தில் அதிவேகத்தை கொண்டு வருதுன்னு பாபா சொல்கிறாங்க. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.